சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமில் இந்த வருஷத்துலேருந்து ப்ளே பண்ணிட்டு வர யங் பிளேயரான சமீர் ரிஸ்விக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு. நம்ம எம்எஸ் தோனி அவரை சிஎஸ்கே டீமில் ஒரு முக்கியமான இடத்துல யூஸ் பண்ணுறதுக்காக சிறப்பான பயிற்சி கொடுத்துட்டு வரதா சொல்லப்படுது. சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமோட முன்னாள் கேப்டன் மற்றும் விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனான நம்ம எம்எஸ் தோனி இந்த வருஷம் ஐபிஎலோட IPL சீரீஸ்லேருந்து ரிட்டையர் ஆக போகிறாரு. ஸோ அவர் டீமை விட்டு போகிறதுனால மூணு முக்கியமான விஷயங்கள்ல சிஎஸ்கே டீமுக்கு பாதிப்பு ஏற்படும். அதில் முக்கியமானது கேப்டன் பதவி. அதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் தன்னை மாதிரியே அமைதியான குணம் கொண்ட ஆழமாக சிந்திக்கக்கூடிய ருத்ராஜ் கெய்க்வாடை தோனி தேர்வு செஞ்சிருக்காரு. அதை தவிர்த்து ரெண்டாவது என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் நியூசிலாந்து பிளேயரான டெவான் கான்வே அடுத்த வருஷம் சிஎஸ்கே டீமுக்கு திரும்பினாரு அப்படின்னா அந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு தீந்துரும் அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாமல் மூணாவதாக ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, தோனியை மாதிரியே ஏழாவது இல்லை எட்டாவது பேட்டிங் ஆர்டரில் களமிறங்கி மேட்சை முடிச்சு வைக்கக்கூடிய ஒரு எக்ஸலண்ட் ஃபினிஷர் அந்த டீமுக்கு தேவை. அந்த ஃபினிஷர் பணியை செய்கிறதுக்காக ஒரு யங் பேட்ஸ்மேனை தோனி தேர்வு செஞ்சுருக்காரு. அவர் தான் நம்ம சமீர் ரிஸ்வி. அவருக்கு நம்ம தோனி தனிப்பட்ட முறையில் பேட்டிங் பயிற்சி கொடுத்துட்டு வரதா சொல்லப்படுது. பல தடவை ப்ராக்டிஸ் செக்ஷனில் இவங்க ரெண்டு பேரையும் நம்மளால் ஒன்றா பார்க்க முடியும். குறிப்பாக டெத் ஓவர்ஸில் எந்த பால்ஸையும் எப்படி நம்ம பவுண்டரிஸ் அடிக்கிறது அப்படின்னு தோனி அவருக்கு ஆலோசனை கூறிட்டு வராரு. இந்த வருஷம் இது வரைக்கும் அவர் ப்ளே பண்ண மேட்சஸில் பெரிய அளவுக்கான தாக்கத்தை அவர் ஏற்படுத்தலை அப்படின்னாலுமே எதிர்காலத்தில் அவர் கண்டிப்பாக சிறப்பாக செயல்படுவார் அப்படின்னு தோனி நம்புறாரு. அடுத்த ஆண்டு IPL சீரீஸ்க்கு முன்னாடி மெகா ஆக்ஷன் நடக்க போகிறதுனால நாலு பிளேயர்ஸை மட்டும் தான் டீம்ஸால் ரீட்டைன் பண்ண முடியும். ஒருவேளை சமீர் ரிஸ்வியை சிஎஸ்கே டீமால் ரீட்டைன் பண்ண முடியலை அப்படின்னாலுமே கண்டிப்பாக ஆக்ஷனில் அவரை முடிஞ்ச அளவுக்கு வாங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தோனி அவர் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த வருஷம் IPL சீரிஸ் தான் நம்ம தலை தோனியோட கடைசி IPL சீரிஸாக இருக்குமா? சப்போஸ் அடுத்த IPL சீரிஸில் அவர் ப்ளே பண்ணல அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட், டெவான் கான்வே மற்றும் சமீர் ரிஸ்வி இந்த மூணு பேரும் சேர்ந்து நம்ம தலை தோனியோட அந்த ரோல்ஸை ரீப்ளேஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.